Hi viewers, welcome to SHALKITCHENS. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டான திடீர் ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷு தாங்க. அது என்ன டிஷ் என்பது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு உரிச்ச பூண்டு ஒரு கைப்பிடி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பூண்டு போட்டிருக்கேன் ஆல்ரெடி. வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால் உங்களுக்கு காமிக்க முடியல. ஒரு கைப்பிடி பூண்டு, மீடியம் சைஸ் வெங்காயம் உரிச்சது ஒரு 4 வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகாய், ஒரு நல்ல ஒரு 5 தக்காளி அப்படியே சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு ஸ்பூன் சீரகம், அவ்வளோதாங்க. இது வந்து தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், இதோட கொஞ்சம் சீரகத்தை சேர்த்துக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை இதை போட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதில் வந்து ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், 5 தக்காளி, ஒரு 15லேருந்து 20 மிளகா, சீரகம், ஒரு கைப்பிடி பூண்டு, இவ்வளோ தான் இதில் போட்டு அரைச்சிருக்கேன். இதை வந்து தாளிச்சிடலாம். வானொலி நல்லா சூடேறிடுச்சு. இதுக்கு தேவையான நல்ல எண்ணெய் இருந்தாக்கா உங்கள் வீட்டில் நீங்களாம். ஆனால் அது ரெண்டுமே என்கிட்ட இல்லாதனால பட்சத்தில் நான் ரீஃபண்ட் ஆயிலு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காஞ்சிருச்சு. இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம், வெந்தயம் சேர்த்துடலாம். இப்போ வந்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சேர்த்து வறுத்துடலாம். ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுறதுமே ஓரளவுக்கு வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த அரைச்சி வச்ச விழுதை வந்து கொஞ்சம் சேர்த்துடலாம். இதுலேயே வந்து இதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துட்டு இருக்காங்க. உப்பு சேர்க்கலன்னு நினச்சிக்க போகிறீங்க, உப்பு சேர்த்துட்டேன். இதை நல்லா கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து இதை வதக்கி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். நிறைய தண்ணி ஊற்றலை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். நிறைய சேர்க்க வேண்டாம். இந்த மிக்சி ஜாரில் தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து இது கிண்டிடலாங்க.
அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. நீங்கள் வந்து அடிக்கடிக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடுவீங்க. சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ் சட்னியாக இருக்குங்க அது. இதே போல் இது கூடவே கொஞ்சமாக இதுக்கு தேவையான கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும். அவ்வளோதாங்க, இந்த சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் ஏர்டெக் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் வந்து ஒரு 2-3 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், பரிமாற கப்புக்கு போடுறேன். பரிமாற கப்புக்கு போட போகிறேன். நீங்கள் வந்து நான் வந்து எனக்கு ரொம்ப எங்கள் வீட்டில் ரொம்ப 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 பிடிச்ச டிஷ்ஷுங்க இது. சூப்பரான டிஷ்ஷுங்க. பரிமாற கிண்ணத்துக்கு போட்டேன், டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து அலங்கரிக்க இந்த மாதிரி கருவேப்பிலையை வந்து இதை மாதிரி 3 விதமாக வச்சுக்கலாம். உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக இதை வந்து இப்படி வச்சுருக்கேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி வேறொரு டிஷ்ஷோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண எங்களுக்கு இதுதாங்க என்கரேஜான ஒரு வீடியோ. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.